வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரோஷான்குமார். மீண்டும் இன்றைக்கு சந்திப்பது மிச்சம் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தமிழர் கட்சி சார்ந்த விடயம் தான் இன்றைக்கும். நாம் தமிழர் கட்சி சார்ந்த விடயத்தில் வந்து சீமான் வந்து இன்றைக்கு வந்து நீலகிரி நீலகிரியில் வந்து தனது கட்சி ஒருங்கமைப்பு சா ஒழுங்கமைப்பு சார்ந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள சென்றிருந்தார். அப்போது வீட்டிற்கு வந்த போலீசார் அங்கு அவரது வீட்டிற்கு, அதாவது சீமான் வீட்டிற்கு வந்த போலீசார் அங்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டிற்கு வந்த போலீசார் அங்கு வந்து அதாவது போலீஸ் அழைப்பாணையை வந்து அங்கு நிற்பவர் காவலாளி, அதாவது சீமான் வீட்டில் காவலாளி நின்றிருந்தார். ஒரு இராணுவ வீரர் அவர் நின்றிருந்தார். அவரோட வந்து ஒரு டிரைவர், அதாவது ஒரு ஓட்டுநர் ஒரு ஆள் நின்றிருந்தார். அவர்கள் இருவரிடமும் கொடுக்காது அவர் வந்து சம்மனை வந்து கேட்டில் ஒட்டிட்டு போட்டினார். ஒட்டிட்டு போட்டோ எடுத்து கொண்டு போயிட்டார்கள். அதுக்கு பிறகு வந்து சம்மனை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஓட்டுநர் வந்து அதனை கிழித்து கிழித்து விடுகிறார். ஏனென்றால் அது அதன் தகவல் ஏற்கனவே தெரியும். அப்போ அதை வந்து இனி தேவையில்லை என்று கிழித்து விட்டார்கள். கிழித்து விட்டு ஒரு பத்து குறிப்பிட்ட நேரத்தில் போலீஸ் மீண்டும் வந்து சீமான் வீட்டு கேட்டை தட்டுகிறார்கள். தட்டி காவலாளி கேட்டை திறக்க அவர் போலீஸ் வந்து காவலாளி இந்த அதாவது ஒரு ஷர்ட்டை பிடிச்சு கொண்டு தள்ளி கொண்டு உள்ளுக்கு போய் காவலாளியை இது அடித்து அடித்து அவரை இழு தர தர இழுத்து பண்ணி வாகனத்தில் போடுகிறார்கள். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சி, அதாவது அதிகாரத்துக்கு வரப்போகும் எதிர்கட்சி, அதாவது கிட்டத்தட்ட எதிர்கட்சி போல ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட முப்பத்தஞ்சு லட்சம் மக்களால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தலைவரது வீட்டில் நடந்த ஒரு இந்தியாவின் ஒரு முன்னாள் இராணுவ வீரரை வந்து அடித்து இழுத்து கொண்டு போயிருக்கிறார்கள் காவல்துறையினர். இதனால் வந்து பிரச்சனையை உண்டாக்கும் என நம்புகிறார்கள். அதாவது முன்னாள் இராணுவ வீரர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக செய்ய போவதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். அதோடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பல மாவட்டங்களுக்கு சென்று தற்போது கட்சியை கட்டமைக்கும் விதமாக செயற்பட்டு வருகிறார். இது இது மட்டுமல்லாமல் பல இப்படி கட்டமைக்கும் விதம் செயற்பட்டு வரும்போது இது வந்து திமுகவிற்கு வந்து மிகவும் நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. திமுக வந்து இந்த காவல காவல் அதிகாரிகளை விட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படி ஒடுக்க வேண்டும் என யோசித்து கொண்டு இதை வந்து செய்திருக்கிறார்கள் என்றே பலர் கூறுகின்றனர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு நன்றாக செயற்படும் கட்சி. முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பெற்று எட்டு வீதம் பெற்று ஒரு அங்கீ மாநிலம் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலத்தை ஒரு மாநிலத்தை அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இவரது வீட்டிலேயே இப்படியான ஒரு அராஜகம் இந்த போலீஸ் அதிகாரிகள் செய்துள்ளனர் என்று பல அரசியல் விமர்சகர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
எனவே பார்ப்போம், திமுக அரசு வந்து நாம் தமிழரை வீழ்த்துவதற்கு பலவாறான செயல்களை ஈடுபட்டு வருகின்றது. குறிப்பாக கிட்டடியில நாம் தமிழர் கட்சியின் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவர் வந்து, அதாவது காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதாக கூறப்படுகிறது. இவர் முன்னர் இவர் மாத்திரம்தான் இந்த திமுகவின் அந்த பொறிக்குள் சிக்கியதாகவும் கூறப்படுகிறது. அதாவது காளியம்மாள் பலரது ஆடியோ, அதாவது நாம் தமிழர் கட்சியின் கடந்த கா காலத்தில் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகனின் போன் கை போலீசாரால் கைப்பற்றப்பட்டு அதிலிருந்து ஆடியோக்களை ரிலீஸ் வெளியிட்டதாகவும், அந்த வெளியிட்ட வெளியிட்ட அந்த அந்த வெளியிட்ட அந்த வெளியிட்ட ஒரு ஆடியோ, அதாவது ஒளி ஒளிநாடாவால் காளியம்மாள் மாத்திரம்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுக வந்து பிரித்தெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் வந்து மீதி பேர் வந்து வெளியேறினது அது காலங்காலமாக நடந்து வந்ததாகவும், அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து அவர்கள் வந்து கட்சிக்கு தேவையற்றவர்கள் என தெரிந்து கொண்டு அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரை அவர்களை வந்து ஒதுக்கி வைத்ததாகவும், அதன் பிறகு அவர் அவர்கள் வந்து அதற்கான அவர்கள் வந்து இந்த சில சில பிரச்சனைகளை சாட்டிக்கொண்டு வெளியே செல்வதை போன்று இருப்பதை செல்வதை போன்று செல்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் அடுத்த காணொளியில் இதை சார்ந்த தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.